ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். புருஷன் ஒரு விஷயத்த சொன்னால் பொண்டாட்டி கேட்டுக்கணும், பொண்டாட்டி ஒரு விஷயம் சொன்னால் புருஷன் கேட்டு நடந்துக்கணுங்க. அதுதாங்க இயற்கை. அதை மீறி நடந்தால் ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகும் அப்படிங்கிறதாங்க இந்த பாண்டியன் ஸ்டோரில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆமாங்க, கதிர் சொன்னார் இல்லையா ராஜிக்கிட்ட, நீ இந்த நகையை கொண்டு போய் கொடுத்துரு கொடுத்துருன்னு. ஆனால் அந்த பிள்ளை அப்போவே நான் நினச்சேன் இதில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம்னு ஒன்று இருக்க போகுது, அதனால தான் கொண்டு போய் கொடுத்துரு கொடுத்துருன்னு கதிர் சொல்கிறாரு. ஆனால் இந்த பிள்ளையும் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கே, பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு நான் அன்னைக்கே நினச்சேன். நீங்களும் அதை நினச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ராஜி வந்து நகையை விற்க போகிறாங்க. அதை பார்த்துட்டு அதுவும் அவங்க ஃபைனான்ஸு சித்தப்பாங்காரன் பினாமி பேரில் வச்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு லாவகமாக நகையை ஆட்டையை போட்டுக்கிட்டு வர்றான். எந்த ஒரு படித்த முட்டாளு ராஜி, என்னங்க அறிவு இருக்கா இல்லையா? கொண்டு போய் நகையை வச்சுக்குவானா, பணத்தை அப்புறம் தருவேன்னு சொல்லுவானா? அதுக்கு இந்த பிள்ளையும் நகை சிட்டை கொடுத்துட்டா போதுமாங்க, இதெல்லாம் நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? அட அது கூட இல்லை, வித்துட்டு காசே வாங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னா தான் என்ன பண்ண முடியும்? நான் பணத்தை வாங்கிட்டு தான் இங்கேருந்து நவழுவேன் அப்படின்னு தானங்க ஒத்த ரூபாயாக இருந்தாலும் அப்படி கண்கொத்தி பாம்பா காத்துக்கிட்டு நிற்கிது இந்த உலகமே. ஆனால் இந்த ராஜி பிள்ளை சரின்ட்டு போகுதுங்க. உண்மையிலே ராஜி ஒரு இடியட்டுன்னு தாங்க சொல்லணும். நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சரியா தப்பான்னு சொல்லிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கரெக்டாக அந்த நகையை அள்ளிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு டா இவனு கத்துறாரு. அங்கே அப்பத்தா எல்லாரும் அதுலேயும் பாருங்களேன், லேடிஸ் பாருங்க, இந்த நகையை நீங்கள் தான் கரெக்டாக கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு இங்கே சக்திவேல் சொல்ல, அங்கே ராஜி அம்மா சித்தி எல்லாம் இது ராஜிக்கு போட்ட நகையாச்சே அப்படிங்கிறாங்க. முத்துவேல் அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாமல் அப்படியே ஒரு மாதிரியாக நிற்கிறாரு. டக்குன்னு நான் போய் அவனை சும்மா விட மாட்டேன், பாண்டியனை வச்சுக்கிறேன். பாண்டியன் மேலே அவருக்கு என்னதான் கோவமோ, பாண்டியனை ஒரு வேளை லவ் பண்ணியிருப்பாரோ, நம்ம கட்டங்காட்டிலேயே நம்ம தங்கச்சி கட்டிட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்காரோ என்னன்னு தெரியலங்க. வேக வேகமாக சக்திவேல் வராரு நகையை எடுத்துக்கிட்டு. வேண்டாண்டா வேண்டாண்டான்னு எல்லாரும் பின்னாடி வராங்க. இங்கே வந்துட்டு எல்லார்ட்டையும் கையா முயன்னு கத்துறாரு. உங்கள் அப்பா நான் வர சொல்கிறா அப்படின்னு கதிர சொல்ல, கதிரு அவன் இவன் பேசுகிறேன், எங்கள் அப்பா மரியாதை கொடுத்து பேசுன்னு கத்துறாங்க. பேசுடா பேசுடா, உங்கள் அப்பன் வர்ற வரைக்கும் பேசுடா அப்படிங்கிறாங்க. கோமதியும் என்ன புதுசாக ஏதாவது பிரச்சனை பண்ணுறியா அப்படி இப்படிங்கிறாங்க. பாண்டியனை வர சொல்லிட்டு உட்காந்துட்டு வெயிட்டிங்ல நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தா பாண்டியனும் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை, என்ன கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில பார்க்குறாங்க சக்திவேலு, என்னடா என்னமோ நாங்கள் உழைச்சி சாப்பிட்றோம் உழைச்சி சாப்பிட்றோம், நீ தான் கேவலமான குடும்பம்னு சொன்ன, இதுக்கு பேர் என்னடா? என் வீட்டு நகையை எடுத்துட்டு போயிட்டு எங்கள் வீட்டு பொண்ணையும் கடத்திட்டு போயிட்டு அந்த நகையை பற்றி ஒன்றுமே தெரியாது, எவனோ திருடிட்டு போனான்னு சொன்னீங்க, இப்போ யாரோட நகை யாரோட கொண்டு விற்க போகிறது அப்படிங்கிற பார்க்குறாரு. இங்கே பாரு, மரியாதையை பேசு, ஓ நகை எங்களுக்கு எதுக்குடா அப்படிங்கிறாங்க. நடிக்காத, இங்கே பார், இந்த நகை பூரா எங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கே இதோ நிற்கிறாளே ஓடுகாலி, இவ கொண்டாந்து விற்க வந்தா அது நாங்கள் கையும் களவுமா பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நடக்குது, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க.
மாமா நான் கதிர்க்கா நான் தான் மாமா போய் விற்க போனேன், ஆனால் கதிருக்கு இது தெரியாது, எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் பார்க்குறாரு, என்ன ராஜி நான் உன்னைய படித்து படித்து சொன்னேன்ல, உன்னை கொண்டு போய் குடு குடுன்ட்டு நீ கேட்டியா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பார்க்குறாரு, என்னடா கதிர் என்ன கொடுக்க சொன்ன, எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அது வந்து ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்கப்பா, அந்த கண்ணை எடுத்துகிட்டு போன நகையெல்லாம் வித்துட்டேன்னு அன்னைக்கு சொன்னான், இதே மாதிரி நிறைய இடத்துல கைவரிசை காமிச்சிருக்கான்ப்பா, அதில் பாதி நகை மட்டும் கிடச்சிருச்சுப்பா, போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க, அதை நான் வாங்கிட்டு வந்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் கொடுத்துருன்னு நான் அப்போவே சொல்லிட்டேன்ப்பா, இந்த ராஜி அப்படின்னு ராஜி திட்ட போகிறாங்க. இருங்க இருங்க நான் கொடுக்கலன்னு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அசால்ட்டாக ராஜி பேசுகிறாங்க. என்ன பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு கூலாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கல, இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சித்தப்பு ரொம்ப ஓவரா துள்ளுறீங்க, ஏ என்ன உனக்கு பயம் விட்டு போச்சா, கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ரொம்ப திமிரா பேசுகிற அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்ல, நான் ஏன் உனக்கெல்லாம் பயப்படணும், இந்த நகை ஒட்டு மொத்தமாக என்னோடது, அம்மா என்னம்மா நீ சொல்லுமா, எனக்கா தானே நீ இந்த நகையெல்லாம் வாங்கி போட்ட, எனக்கு சேர வேண்டிய நகை தானே, யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அந்த நகை எனக்கு தானே கொடுத்துருப்ப அப்படிங்கிற ராஜி அம்மா பார்க்குறாங்க. சொல்லுமா இதுக்காக வாயை துறமா, நான் நீ பத்த புள்ளம்மா, சின்ன பிள்ளையில நான் தப்பு பண்ண என்னை ஏற்றுக்க மாட்டியா, இப்போ நீ என்னை ஏற்றுக்காட்டியும் பரவாயில்ல, நான் சொல்ல போகிற இந்த உண்மையாவது ஆமான்னு சொல்லேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க ஆமாங்கிற மாதிரி மண்டை அசையங்காட்டிலுமே முத்துவேல் வந்துடுறாரு. இப்போ என்னடா பிரச்சனை அப்படிங்கல பார்க்குறாங்க. இங்கே பாரு சக்திவேலு, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்னென்ன சொல்கிற, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி என்னம்மா இது, நீ இவ்வளோ நேரம் வம்பு வழக்குன்னு தேவையே இல்லை, உண்மையெல்லாம் சொல்லிரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, நகை வந்த கையோட நான் அப்பாவை பார்த்து கொடுக்க போயிட்டேன், அப்போ தான் அப்பா என்கிட்ட சொன்னார், இந்த நகையெல்லாம் எப்படி இருந்தாலும் உனக்கு சேர வேண்டிய நகைம்மா, நீயே வச்சுக்க அப்படின்னு சொன்னார். நான் வேணவே வேணான்னு எவ்வளவோ சொன்னேன். அதுக்கு அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, உனக்கு அப்புறம் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிள்ளைங்க இருந்தால் நான் அதுக்கு சேர்த்து வச்சு கொடுப்பேம்மா, நீ தாம்மா எல்லாமே எங்களுக்கு, உனக்கு இல்லாத நகையா நீ எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியலை, அப்படியே தவிச்சு போய் நின்னேன். அப்போ தான் சொன்னாங்க, அப்பா என்கிட்ட பேச மாட்டாருன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கையில உன் கூட நான் பேசுகிறேன், மதிக்கிறேன், நான் உன்னை மதிக்கணும், உன்னை ஏற்றுக்கணும்னா இந்த நகையை கொண்டுட்டு போன்னு அப்பா சொல்லிட்டாரு. அப்படி சொல்லல அப்பாவோட அன்புக்காக நான் கொண்டுட்டு வந்துட்டேன் மாமா, மற்றபடி இந்த நகையை நானாக தெரியாமலாம் வச்சுக்கல மாமா அப்படிங்கிறாங்க. கதிர் பார்க்குறாரு, இதை நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. சொல்லியிருக்கலாம் தான், என்ன பண்ணுறது, நான் அப்புறம் அப்பா சொல்லிட்டாங்க நீ யார்ட்டையும் சொல்ல வேணான்னு சொன்னார், கொஞ்சம் நல்ல நாள் பார்த்துட்டு நான் சொல்லிக்கலான்னு இருந்தேன் மாமா அப்படின்னு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் போய் விற்க போனேன் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் தப்பு இல்லையா, ஃப்ராட் இல்லையா அப்படிங்கல. அப்பா தான் சொல்கிறாங்க, டே அதான் அவன் நகைன்னு கொடுத்துட்டான் அவங்க அப்பனே, உனக்கு என்னடா வலிக்குது வாடா அப்படிங்கல. இருமா நீ ரொம்ப பேசாத, உன் பேத்தின்னு பேரனு ரொம்ப பேசாத, சொல்லுடி சொல்லு அப்படின்னு ராஜியை பிடிச்சி கேட்க, ஏ வாடி பொடினா அவ்வளோதான் மரியாதை கெட்டுரும், நீ யார்கிட்ட என்ன கேட்கறதுக்கு, எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. அப்புறம் சித்தப்பு இன்னொன்று உங்களுக்கு விஷயம் ஒரு தெரியுமா, இந்த நகையை நான் கொண்டு போய் அடமானமோ விற்கவோ போகிறதுக்கு முன்னாடி நான் எங்கள் அப்பா பார்த்து பேசிட்டேன். கோயிலுக்கு வர சொன்னேன், போயிட்டு பேசினேன். அப்போ தாங்க அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அப்பா இந்த மாதிரி கதிருக்கு நான் ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கணும், பணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருவான், அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த நகையெல்லாம் மீட்டு கொடுத்துருவான்ப்பா, அப்போ அந்த நகையை உங்ககிட்ட கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா நீ, நான் வச்சிருக்கிற சொத்து சோகம் எல்லாமே உனக்கு தான், அதுக்கப்புறம் அந்த நகையை விற்று எனக்கு திருப்பி மறுபடியும் வாங்கி எனக்கு தரப்போறியா? எதுக்கு நீ தரணும்? நீ உன் புருஷனுக்கு கொடு, என் மாப்பிள்ளைக்கு இல்லாத அந்த நகை அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே அண்ணே என்னென்ன நடக்குது, ரொம்ப தான் டீலிங் போயிட்டுருக்கோ, அப்படி தான் அண்டர் கிரவுண்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, எனக்கு தெரியாம போச்சே, அப்போ நானும் என் மவனும் தான் இந்த வீட்டில் துண்டா இருக்கமா, எல்லாம் ஒன்று கூட்டிட்டீங்களா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. டே மரியாதையாக நடந்துக்கோ, அந்த வீட்டில் அந்த பொண்ணு அங்கே கொண்டு போய் வச்ச நகையை நீ இப்போ திருடிட்டு வந்தது தப்பு, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அந்த புள்ள போயிட்டு நான் இங்கே தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவ அப்படிங்கிறாரு. ஓ நீங்களே கொடுப்பீங்க போல இருக்கே அப்படிங்கிறாங்க. இங்கே பார், நகையை மரியாதை அவங்ககிட்ட கொடு அப்படிங்கிறாரு முத்துவேலு. முடியாதுனே அப்படிங்கிறாங்க. டே இது என் பொண்ணுக்கு நான் கொடுத்த நகைடா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. பார்க்குறாங்க. பாண்டியன் கதிரும் ராஜியை பிடிச்சி திட்டுறாங்க. என்னம்மா நீ உங்கள் அப்பா கிட்ட மதிச்சு எல்லா உண்மையும் சொல்லியிருக்க, அப்போ அப்பான்னு நீ என்ன சொன்னதெல்லாம் பொய்யா அப்படிங்கிறாங்க. ஐயோ மாமா, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்னு தான் மாமா இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, தப்பு தான் மாமா, ஆனால் மற்றபடி நான் யார் நகையை திருடிட்டுலாம் போகலை மாமா, நான் திருடாமல் சொந்தக்காரவங்ககிட்ட அந்த நகைக்கு சொந்தமான எங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு தான் மாமா பண்ணேன், அப்புறம் நான் எதுக்கு மாமா பயப்படணும் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிட்டியா போதுமா, என் வீட்டு பிள்ளைக்கு இந்த நகைக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஆனால் என் மருமக அவங்க அப்பன்ட்ட கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ணியிருக்கான், இனிமேல் இந்த மாதிரி வாலாட்டிக்கிட்டு வந்து அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன் வையேன் அப்படின்னு சொல்லிலே கோமதி வர்றாங்க. என்னன்னே ரொம்ப துள்ளுன, இப்போ வாய் பேசு, அவங்க அப்பா கிட்ட என் புள்ள என் மருமக சொல்லிட்டு தான் எல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஏம்மா இப்படி ரெண்டாவது பையல இவனை எங்க இருந்துமா பெத்த இப்படி பண்றான் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க வாங்க, இவன் கத்துனா கத்திட்டு போறான், தெருவில் ஏதோ குலைக்குதுன்னு சொல்லுவாங்க, அது குலைச்சிட்டு போகுது, நமக்கு வாங்க வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படியே செம்ம காண்டாராரு சக்திவேலு. அண்ணே நில்லுனே அப்படிங்கிறாங்க. முத்துவேலு திரும்பி வீட்டுக்குள்ள போறாரா, போற வர வழி மறிக்கிறாங்க. என்னென்ன நடந்துட்டு இருக்கு, என்னடா நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலனே, என் புள்ள ஜெயில இருக்கான், அவனை பத்தி நீ கண்டுக்கவே இல்லை, ஆனா உன்னை உன் அசிங்கப்படுத்திட்டு இந்த ஊட்ட விட்டே ஊரை விட்டே ஓடி போன ஓ மகளுக்கா நீ எல்லாம் பண்ணுவியா அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்னடா பண்றது, நம்மளும் 1008 தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம அம்மா நம்மளை மன்னிக்கல ஏத்துக்கல, 7 கழுத வயசாயும் நம்மளை மன்னிக்கிறாங்களே, அந்த பிள்ளை என்னடா பண்ணுச்சு, ஆசைப்பட்டவனோட போணுச்சு அவ்வளோதானே, விடுறா போயிட்டு போகுதுடா, நீயும் ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றிருந்தா அதோட அருமையும் வலியும் தெரிஞ்சிருக்குண்டா, நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன், எனக்கு என் புள்ள முக்கியம், நீ இப்பவே இதோ இந்த மாதிரி இப்படி வெட்டி விட்டது மாதிரி பேசுற, நாளைக்கு காலத்துக்கும் கடைசி காலத்துல எனக்கு நீ என்ன பண்ணுவேன்னு என்னடா நிச்சயம், ஆனா என் புள்ள எனக்காக பண்ணுவாடா, என் தங்கச்சி என் மாப்பிள்ளை என் மக அவங்க தாண்டா எனக்குன்னு கடைசி வரைக்கும் உறவு, அவங்கள நான் வெட்டி விட்டுட்டு நான் கடைசி காலத்துல கஷ்டப்படணும் அவசியம் இல்லை சக்திவேலு, பணங்காசு நீ எவ்வளோ வேணாலும் சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனால் கடைசியில் துணை நிற்க போது கூட வரப்போகிறது நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கிற நம்மளோட உறவுகள் சொந்த பந்தங்கள்டா, அதை புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ மற்றதை பேசு, எனக்கு என் புள்ள முக்கியம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்படியே பார்த்தா ராஜி அம்மா சந்தோஷப்படுறாங்க. அப்போ பரவாயில்ல, இவரே மன்னிச்சிட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் உள்ளுக்க போனோன்னே ராஜி அம்மா என்ன பண்றாங்க, குடு குடு குடுன்னு ஓட போறாங்க. இல்லை நம்ம புருஷன்ட்ட கேட்காம போகக்கூடாதுன்ட்டு எங்க ஒன்னே ஒன்று அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்களா? இல்லை நீங்கள் மன்னிக்காம நீங்கள் இவ்வளோ சோகத்தில் இருக்கீங்க, அவளை நீங்கள் மன்னிக்கலன்னு நினச்சிதாங்க நானும் ராஜி இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் அவளை நான் ஏறெடுத்து கூட பார்க்காம இருந்துட்டேங்க. அம்மா அம்மான்னு அந்த புள்ள காலை கட்டிக்கிட்டு வந்து அழுதாங்க. ஆனால் பெத்த தாய்க்கு தான் துடிக்கும்னு சொல்லுவாங்க. 10 மாதம் சுமந்த எனக்கே அந்த ஒரு துடிப்பு வரல. ஆனால் பொம்பளை பிள்ளைக்கு அப்பா பாசம் அதிகம்னு சொல்லுவாங்க. அது உண்மைங்கிறத நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. நீங்கள் மன்னிச்சு எப்போவோ ராஜியை ஏற்றுட்டு இருக்கீங்க. ஆனால் நான் எப்படிங்க இப்படி மன்னிக்காமல் இருந்துட்டேன் அப்படிங்கல. விடு விடு அப்படிங்கிறாரு. ப்ளீஸுங்க, நான் என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வரணுங்க, அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படிங்கல. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உன் நாத்தனாலையும் உங்கள் அண்ணனையும் அவங்க ரெண்டு பேரும் தங்கமானவங்க, அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க போ அப்படிங்கிறாரு. இருந்தாலும் என் பாசத்துக்கு போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னோடனே சரி போப்போ அப்படிங்கிறாங்க. சத்திவேலு செம்ம காண்டில் ரூமுக்குள்ளே போயிடுறாரு. இங்கே போனால் உள்ளுக்குள்ளே வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. ராஜிமா அப்படின்னு கூப்பிடையில அங்கே பார்த்தீங்கன்னா, ஏன் ராஜி எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கோணமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராஜியோட அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்போ நம்ம புருஷன் கரெக்டாக தான் கணிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜிமான்னு கூப்பிட்டோன்னே என்ன அம்மா குரல் கேட்குதுன்னு திரும்பி பார்க்குறாங்க. அவங்க அம்மா ராஜிக்கு அவங்க அம்மா பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை, அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை என் பிள்ளைய என் வீட்டுக்காரரே மன்னிச்சிட்டாரு, ஆனால் நான் தான் மன்னிக்காம அவளை தவிக்க விட்டுட்டேன், என்னை பெத்த மகளே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீங்கள் எல்லாரும் என் பிள்ளை இவ்வளோ பாசமாக நடந்துக்கிட்டீங்களா, அவள் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியும் நீங்கள் எல்லாரும் ஆறுதல் படுத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் கேட்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. விடுமா தங்கச்சி, என்ன பண்ணுறது, ஏதோ விரும்பிட்டாங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க விடுங்க, அதுக்காண்டி அவள் எங்கள் வீட்டு பிள்ளைப்பா, அவளை நான் விரட்டிட முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. அண்ணே பாண்டியண்ணே நீங்கள் உண்மையிலே ரொம்ப கிரேட்டுண்ணே அப்படிங்கிறாங்க. அம்மா இருமா, என் கையால் சாப்பிட்டு போம்மா. இல்லடி இருக்கட்டும் நான் கிளம்புறேன், அதான் அப்பாவே மன்னிச்சு உன்னை அனுப்பிட்டார்ல, அப்புறம் என்னம்மா ப்ளீஸ்மா இருமா அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு ராஜி கெஞ்சுறாங்க. இல்லைடா நான் கிளம்புறேன்னு சொல்லையில கரெக்டாக என்னதான் பொண்ணு மேலே பாசம் இருந்தாலும் அந்த பொண்ணை கொடுத்த கட்டின புருஷன் இருக்கான் பாருங்க, அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும் கோடு கிழிச்சதை தாண்ட மாட்டாங்க, அந்த அளவுக்கு நடந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக போகுதுங்க. ஆனால் ஆமாங்க, கதிர் இருந்துட்டு அத்தை நீங்கள் கொஞ்சம் இருந்துட்டு போங்க அத்தை, பாவம் ராஜி அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன கையோட போன மனுஷி அப்படியே திரும்பி அப்படிங்களா மாப்பிள்ள, சரிங்க மாப்பிள்ள நான் இங்கே இன்னைக்கு ஃபுல்லாக இருந்துகிட்டே போகிறேன் அப்படின்னு ராஜிக்கிட்ட உட்காடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அடி அம்மா தாய் கிழவி, நான் இவ்வளோ கெஞ்சுறேன், உனக்கு மனசு இறங்கல, அவர் நேற்று வந்த மருமே இன்னைக்கு உனக்கு முக்கியமாக போச்சா அப்படிங்கிறாங்க. இது கூட ஒரு சுயநலம் தாண்டி, அந்த மருமையை சொன்னதை கேட்டால் தான் நம்ம பிள்ளைய அவன் பார்த்துக்குவான், நமக்காக அத்தை இவ்வளோ உருகுறாங்களே அப்படின்னு நினைப்பாங்கங்கிற ஒரு நட்பாசையில் தாண்டி மருமை மேலே பாசமாக இருக்கிறதெல்லாம் இதை நீ புரிஞ்சுக்கோ, மருமை மேலே பாசம் கட்டுறது மகன் மேலே உள்ள பாசம் தாண்டி அப்படிங்கிறாங்க. சும்மா சொன்னேம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படியோங்க இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.